ஹலோ எவ்ரிவன், இஞ்சி டீ குடிக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இஞ்சியில் வந்து பல மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. அதனால தான் சீனர்கள் வந்து அவங்களோட ஆயுர்வேத மருத்துவத்தில் வந்து பல ஆண்டு காலமாக இந்த இஞ்சியை பயன்படுத்துகிறாங்க. உண்மைதாங்க, இஞ்சியில் வந்து எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதாவது பார்த்திங்கனாக்கா அஜீரணம், அலர்ஜி, அப்புறம் ஒற்றை தலைவலி, அப்புறம் குமட்டல், வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி பல நோய்களுக்கு வந்து குணப்படுத்துகிற மருந்தாக வந்து இஞ்சி இருக்குது. ஆஹா, அதனால தான் இஞ்சி டீ அதிகமானவங்க விரும்பி குடிக்கிறாங்களோ அப்படின்னு கேட்டாக்கா உண்மைதாங்க. ஆனால் என்ன தான் மருத்துவ குணம் அதிகமாக இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சே அப்படிங்கிற மாதிரி எதையுமே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டாக்கா அது நம்ம உடம்புக்கு கேடு தாங்க விளைவிக்கும். இஞ்சியில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. ஆனால் அதில் என்னென்ன சைடு எஃபெக்ட் இருக்குது அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்குது. பாருடா, இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா, அப்படி என்ன தான் இருக்குது இந்த இஞ்சியில், நாமளும் ஒரு கப் குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி சாப்பிட்றவங்க வந்து அதிகம்தான். அதே நேரத்தில் இதை சாப்பிடும்போது நமக்கு ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா, இல்லை ஏதாவது நோய் ஏற்படுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றவங்க வந்து நம்மளிடையிலே குறைவாக தாங்க இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா இஞ்சி டீயில் இருக்கிற சைடு எஃபெக்ட் பற்றி தான் உங்களோட எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணிக்கலான் இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி டீயை வந்து அளவுக்கு அதிகமாக குடிக்கிறதால அது நம்ம செரிமான அமைப்பை வந்து பாதிக்குது. அதோட வாய் எரிச்சல், குமட்டல், வயிற்றெரிச்சல், வயிற்றுப்போக்கு இப்படியான சைடு எஃபெக்ட்களை வந்து நமக்கு அது உருவாக்குது. இந்த இஞ்சி டீயை அதிகமாக குடிக்கும்போது அது வந்து நம்ம உடம்புல அமிலத்தை வந்து அதிகமாக உற்பத்தி ஆக்குதுங்க. இதனால் நமக்கு அது வந்து எசிடிட்டியை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கிறவங்க வந்து இஞ்சி டீயை வந்து அதிகமாக எடுத்துக்க கூடாது. ஏன்னாக்கா அதிகம் இஞ்சி டீயை குடிக்கும்போது வந்து அது வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்குது. அதே நேரத்தில் ஹீமோகிளிசிமியா அப்படிங்கிற ஒரு நோயை வந்து உண்டாக்குதுன்னு ஆய்வுகள் மூலம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இஞ்சி டீயில் வந்து அஸ்பிரின் அதிகமாக இருக்குதுங்க. இதனால் உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க வந்து முற்றிலுமாக இந்த இஞ்சி டீ குடிக்கிறத வந்து தவிர்க்கணும். ஏன்னாக்கா அது ரத்த அழுத்தத்தை குறைச்சி இதய படபடப்பை வந்து அதிகமாக்குது. சில பேர் வந்து இஞ்சி டீயை ரொம்ப அதிகமாக விரும்பி குடிப்பாங்க. அதனால் அமைதியற்ற நிலை, தூக்கமின்மை போன்ற சைடு எஃபெக்ட் ஏற்படும். அதே நேரத்தில் நெஞ்செரிச்சல் அதிகமாகி உயிருக்கு கூட ஆபத்து இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. எல்லோரும் எப்போவுமே உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நோய்வாய்ப்பட்டு சில நேரங்களில் ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய நிலைமை கூட ஏற்படலாம்.
அப்படி ஒரு நிலைமை வந்தாக்கா ஆப்ரேஷன் செய்ய இருக்கிறவங்க வந்து ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த இஞ்சி டீயை குடிக்கக்கூடாது. ஏன்னு கேட்டாக்கா ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு முன்னாடி மயக்க மருந்து கொடுப்பாங்க. இந்த இஞ்சி டீ குடிக்கிறதால வந்து அந்த மயக்க மருந்து வந்து ஆப்போசிட்டாக தான் வேலை செய்யும். அதனால் ஆப்ரேஷன் பண்ண இடத்துல இரத்த கசிவு, அப்புறம் புண் ஏற்படுறது, அப்புறம் வலி அதிகமாகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வாரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஆப்ரேஷன் பண்ண இருக்கிறவங்க இஞ்சி டீயை தவிர்க்கிறது நல்லது. பித்தப்பையில் கல் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த இஞ்சி டீ குடிக்கிறத அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னாக்கா இஞ்சி டீ குடிக்கிற நேரத்தில் வந்து பித்த நீர் வந்து அதிகமாக சுரக்குது. இந்த அதிகமாக சுரக்கிற பித்த நீர்னால மிகுந்த வலி ஏற்படுது. ஸோ பித்தப்பையில் கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த இஞ்சி டீயை குடிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. பொதுவாக ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து குமட்டல், வாந்தி போகிறது இதெல்லாம் சாதாரணமாக இருக்கிற ஒன்று தான். இந்த டைமில் அவங்க என்ன நினைப்பாங்கனாக்கா, இஞ்சி போட்டு ஒரு டீ குடித்தாக்கா நல்லா இருக்கும், இந்த குமட்டலெல்லாம் நின்றுடும், வாமிட்டிங் வராது அப்படின்னு சொல்லி நினச்சி அதை குடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சில பேருக்கு அது குடித்தோன்னு சரியாகலாம், சில பேருக்கு சரியாகாமலும் இருக்கலாம். அவங்க நினைக்கிறது சரியோ என்னவோ தெரியலை. ஆனால் இந்த இஞ்சி டீ குடிக்கிறது வந்து வயிற்றுல இருக்கிற அவங்களோட குழந்தைகளுக்கு வந்து நிறைய பாதிப்பை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் அபோர்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி டாக்டர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸ் முடியுமான வரை இஞ்சி டீ குடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடேங்கப்பா, இந்த இஞ்சி டீயில் இவ்வளோ சைடு எஃபெக்ட் இருக்குதா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக இருக்குதுல்ல. ஆக்சுவலி நானுமே இஞ்சி டீ விரும்பி குடிக்கிற ஒரு ஆள் தான். ஆனால் அதிகமாக இல்லை, அளவோடு தான் நானும் குடிக்கிறது. நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கிற எல்லாத்துலேயும் கண்டிப்பாக சைடு எஃபெக்ட்னு ஒன்று இருக்க தாங்க செய்யுது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு பெரியவங்க சும்மாவாக சொல்லியிருக்கிறாங்க. எதுவுமே அளவோடு இருந்தால் நன்மையை தாங்க தரும். எனவே இஞ்சி டீ குடிக்கும்போது வந்து ரொம்ப கவனமாக இருங்க. அளவாக எடுத்து அளவாக குடித்து ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.